Hello friends, welcome to Homemaker Vlog Tamil. என்னுடைய பூஜை அறைக்கு நான் என்னென்ன பொருட்கள் புதுசாக வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இப்போல்லாம் ரீசெண்டாக நிறையா முருக வழிபாடு வீடியோக்களை நான் பார்த்தேன். அதிலிருந்து எனக்கும் முருகனை வழிபடணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால் வீட்டில் வச்சு கும்பிட்றதுக்காக ஒரு முருகனோட விக்கிரகம் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். வேலோட அழகாக இருக்குது இந்த முருகன் சிலை. முகமும் ரொம்ப கலையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த முருகன் சிலை. செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு செய்கிறதுக்காக இந்த சிலையை வாங்கியிருக்கேன். இது கூடவே முருக வழிபாட்டுக்காக ஓம் சரவண பவன்னு போட்ட ஒரு அருங்கோணம் ஸ்டார் வாங்கியிருக்கேன். இதை பூஜை அறையிலையும் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி காரோட டேஷ்போர்ட்லையும் நம்ம ஒட்டி வச்சுக்கிற மாதிரி கீழே ஸ்டிக்கரோட வருது. இதோட ப்ரைஸ் ஒன் எயிட்டி ருபீஸ். அடுத்ததாக வீட்டில் விளக்கு ஏற்றும் போது பயன்படுத்துறதுக்காக இந்த மாதிரி விளக்கு ஏற்றுற ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். டைரெக்டாக நம்ம தீப்பெட்டியில் விளக்கு ஏற்றாமல் இதில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அது மூலமாக மற்ற விளக்குகளை நம்ம ஏற்றலாம். பூஜை அறையில் சாமி விக்கிரகங்கள் வைக்கிறதுக்காக மூணு ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஸ்டாண்ட் வந்து one twenty rupees. Silver colour stand நூற்றி அஞ்சு ரூபா. கோல்டன் கலர் ஸ்டாண்ட் நூற்றி பத்து ரூபா. சாமி விக்கிரகங்கள் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்டாண்டு, அதுக்காக வாங்கியிருக்கேன். வீட்டு வாசலில் தினமும் உருளியில் பூ வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்காக இந்த உருளி பாட் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். நல்லா கனமாகவே இருக்குது. எயிட் ஃபிஃப்டிக்கு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் இது. அடுத்ததாக பூஜை அறையில் வைக்கிறதுக்காக இந்த குபேர கலசம் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் நானூற்றி ஐம்பது ரூபா. அஞ்சு பானை இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். இதே குபேர கலசம் மூணு அடுக்குலையும் வருது. நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். பூஜை அறையில் அரிசி, உப்பு, காசு, புளி இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. இதை பற்றிய டீட்டெயிலான வீடியோ நான் கூடிய சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். இந்த குபேர கலச பானையில் நம்ம என்னென்ன பொருட்கள் போட்டு வழிபாடு செய்கிறோமோ அந்த பொருட்கள் எல்லாம் எப்போவும் நம்ம வீட்டில் குறையாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. வீட்டில் பூஜை செய்யும்போது வாழை மரம் வைக்கிறதுக்காக இந்த வாழை மரம் ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இரும்பில் இருக்குது இந்த ஸ்டாண்ட். அதனால் வாழை மரத்தை நடுவில் இருக்கிற இந்த கம்பியில் நம்ம குத்தி வச்சிட்டோன்னா வாழை மரம் சாயாமல் நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கிது. வரலட்சுமி பூஜை, விநாயகர் சதுர்த்தி இதுக்கெல்லாம் நம்ம வந்து வாழை மரம் வீட்டில் வைப்போம். ஸோ அதுக்காக இந்த ஸ்டாண்டு நான் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக இந்த பெரிய சைஸ் சாலிகிராமம் வாங்கியிருக்கேன். இது ஒன்று ஒன்றும் அறுபது ரூபா. வீட்டில் சாலிகிராமம் வச்சு வழிபடுறதால மகாலட்சுமி தாயார், பெருமாள், குபேரனோட அருள் நமக்கு கிடைக்கும்.
இது கூடவே சின்ன சைஸில் இருக்கிற சாலிகிராமும் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இதில் பன்னெண்டு பீஸ் சின்ன சைஸ் சாலிகிராமும் இருக்குது. இதையும் நான் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். அடுத்ததாக இந்த அம்மனோட ஃபேஸ். இது குத்து விளக்கில் நம்ம கட்டி வச்சுட்டு விளக்கேற்றுறதுக்காக இது வாங்கியிருக்கேன். இது ஒன்னோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். கயிறு இதில் சேர்த்து கட்டுற மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கயிறை கோத்துட்டு நம்ம குத்து விளக்கில் கட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த பஞ்சகாவிய விளக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இந்த பாக்ஸில் பன்னெண்டு பீசஸ் இருக்குது. பஞ்சகாவிய விளக்கு வீட்டில் ஏற்றுறதுக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியெல்லாம் போய் ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும் இந்த பஞ்சகாவிய விளக்கு. அடுத்ததாக குபேரருக்கு உகந்த அக்ஷய குபேர பானை. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் குபேர காசு போட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஃபைவ் ருபி காயின்ஸ் போட்டும் நம்ம சேர்த்து வைக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இதில் அஞ்சு ரூபாய் காயின் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நூற்றி ஒரு குபேர காயின்ஸும் இதில் போட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும்போது இதில் கோல்டு காயினோ இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோல்டோ இதுக்குள்ளே போட்டு நம்ம பூஜை பண்ணலாம். அடுத்ததாக குன்றிமணி. இதோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதையும் நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்த பொருள். வீட்டோட நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் ஒட்டுறதுக்காக இந்த ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருக்கேன். நம்ம நார்மலாக வீட்டு நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம். அதுக்காக இந்த ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன். இதுலேயே பட்டை போட்ட மாதிரியும் வருது, நாமம் போட்ட மாதிரியும் வருது. இதில் வந்து சிக்ஸ் பீசஸ் இருக்குது. சிக்ஸ்டி ருபீஸ் ஈச் வந்து டென் ருபீஸ். அடுத்ததாக இந்த குபேர படி வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். இதில் நிறைய அரிசி நிரப்பிட்டு காயின்ஸ் போட்டு வைங்க. குபேரர் பக்கத்தில் இதை வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த படியில் எப்படி அரிசியும் காயின்ஸும் நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி நம்ம வீட்டிலையும் தன தானியத்துக்கு எப்பவும் குறைவில்லாமல் நிறைஞ்சிருக்கோம். அடுத்ததாக அம்மனுக்கு உகந்த இந்த மூணு கலரில் வளையல் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்டி எயிட் ருபீஸ். இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். மஞ்சள், பச்சை, சிவப்பு மூணு கலரில் வருது. ஒரு ஒரு கலர்லையும் நூற்றி எட்டு வளையல் இருக்குது. இதை நம்ம அப்படியே பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறதுனாலும் செய்யலாம். இல்லை வளையலை எடுத்து மாலையாக கட்டியும் நம்ம அம்மன் படத்துக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். வீட்டில் வராகி அம்மன், மகாலட்சுமி தாயார், மாரியம்மன் இந்த மாதிரி அம்மன் படங்களுக்கு இந்த வளையலை மாலையாக கட்டி நம்ம போடலாம். ரொம்பவே நல்லது.
பூஜை அறையில் ஊதுபத்தி ஏற்றுறதுக்காக இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இந்த ஸ்டாண்டில் ஊதுபத்தி ஏற்றும் போது ஊதுபத்தியோட அந்த புகையெல்லாம் கீழே விழுகாமல் இந்த தட்டுக்குள்ளேயே விழுந்துடும். இது கூடவே பூஜை அறைக்கு வைக்கிறதுக்காக ரெண்டு தட்டு வாங்கியிருக்கேன். சின்ன தட்டு வந்து ஐம்பது ரூபா, பெரிய தட்டு வந்து நூறுரூபா. லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதுக்காக குபேர காசு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் ஒன்பது காயின்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் குபேரர் படம் போட்டிருக்கு, இன்னொரு பக்கம் குபேர எந்திரம் போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.